ஃப்ரெண்ட்ஸ், வெக்கேஷனில் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா சென்னை டு திருப்பதி அந்த ரோட் ரூட் வந்து ரொம்பவே நல்லா ரோட் போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது ஜேர்னி. நகரிப்புத்தூர் ரெண்டு பக்கமும் ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா மாங்காய் தோப்பு தாங்க. இப்போ மாங்காய் சீசன்றதுனால ஒவ்வொரு மரத்துலேயும் கொத்து கொத்தா மாங்காய், எல்லா வெரைட்டி ஆஃப் மாங்காய் மாம்பழம் எல்லாத்தையும் பார்த்துட்டே நம்ம கீழ் திருப்பதி போய் அடைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் கீழ் திருப்பதிலேருந்து செக்கிங்லாம் முடிச்சுட்டு நம்ம மேல் திருப்பதி போய் நல்லபடியாக வெங்கடாச்சலபதி தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்தாச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவர் கலியுக தெய்வம் தான். அந்த மாதிரி திரும்பி நம்ம கீழ் திருப்பதிலேருந்து வரும்போது சென்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் மாம்பழம் வந்து வித்துட்டு இருந்தாங்க நிறைய இடங்கள்ல. நமக்கு தான் மாம்பழம் மாங்கானா உயிராச்சே, வாங்கியாச்சுங்க. மாம்பழத்தில் எல்லா வெரைட்டியும் செந்தூரா, மல்கோவா, கிளிமூக்கு மாங்காய், ஒரு மாம்பழம் பழமும் விடல, எல்லாத்தையும் வாங்கி ஒரு ஒரு கிலோ வாங்கி காரில் போட்டுன்னு வந்தாச்சுங்க. மெட்ராஸ் வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் சும்மா இருப்போமா, கிளிமூக்கு மாங்காவை நறுக்கி சிம்பிளாக ஒரு இன்ஸ்டன்ட் மாங்காய் பிக்கிள் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நான் சொல்கிறேன். இந்த கிளிமூக்கு மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி துண்டு துண்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாங்க. இன்றைக்கி சிம்பிளாக சமையலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தயிர் சாதம் கலந்துடலாம் அப்படி இந்த மாங்காய் ஊறுகாய் ரொம்ப ஐடியலாக இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. அதில் மாங்காயில் வந்து இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு வாசனைக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டு தேவையான உப்பை ஆட் பண்ணிடலாங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு வெடிச்சு வந்ததுக்கப்புறம் அதை மாங்காவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சுவையான இன்ஸ்டன்ட் மாங்காய் பிக்கிள் ரெடி. இன்றைக்கி நாள் இப்படி அழகாக போச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.